இருக்கிறோம் ஆறு வருஷம் சார். தண்ணி அடிக்கிறேல, ஒன்றும் அடிக்கிறேல, புள்ளே பாத்ரூம் பெஞ்ச இந்த மகன் விடிய அன்றைக்கு ஒழும்ப சார் பாத்ரூம் பெய்ய பாத்ரூம் பதிலாக ரத்தம் வருது சார். இந்த பிள்ளைக்கு முதல்ல நாங்க சொன்னாங்க தண்ணி அடிங்கிற பிள்ளைகளுக்கு வருத்தமா இருக்குன்னு சொன்னேன் சார். இங்க நான் ஒரு பொம்பளை பாருங்க நைட்டியோட வந்து நிற்கிறேன் சார் நடு ரோட்டில். ஆ எங்களுக்கு என்ன உயிர் இல்லையா? உங்களோட சாப்பாடோ எங்களுக்கு மண் போடுங்க. இதை பாருங்க, மண்ணே போட வேணும். மண் போட ஒரு பாம்பு கடிச்சா ஏழு பாம்பு வீட்டுக்கு வருது சார். அதனால பாம்புக்கு மடிக்கிறோம். ஏன்னா வந்த சாட்டில ரெண்டு அக்காவுக்கு பாம்பு கொத்திச்சு சார். சரி, எங்க இருந்தா பாம்பு கொத்துது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வேலை வேலைக்கு போறண்டாவே சக்கியில் அப்படி போகணும் சார். சக்கிலுக்கு கூட இப்போ வழி இல்லை சார். இங்க வந்திருந்து
அப்ப இந்த பிரச்சனை தொடர்பாக வந்து வலிதென்மேற்கு த தென்மேற்கினுடைய தவிசாளருக்கு நீங்கள் தெரிவிக்கலையா?
நாங்க எல்லாருக்குமே அறிவிச்சுனாங்க சார். எல்லா முந்தி இருந்த ரணில் ஜனாதிபதி அவருக்கு கூட நான் லெட்டர் கொடுத்தேன் சார். லெட்டர் கொடுத்து அங்க ஜனாதிபதி மூலம் எங்களுக்கு வந்து இங்க விசாரினவே நாங்க கடிதம் எல்லாமே வச்சிருக்கிறோம் ஜனாதிபதிக்கு சார்.
கடந்த கால ஜனாதிபதி
இப்ப வந்த சாருக்கு நான் ஜனாதிபதிக்கு அனுப்பல, நல்ல ஒரு மனுஷன். நாங்க அவரோட போய் கதைக்க போறோம். அவரால் எங்களுக்கு முடிவு இருப்பது. ஜிஎஸ்க்கு அடுத்தா பின்பக்க பைக்க காட்டிக்கொண்டு ஓடணும் சார். இந்த உப்பையும் பாருங்க, பின்பக்கத்தாலே ஓடணும். பொலிச எங்களுக்கு பாதுகாப்புக்கு கூப்பிட்டா அரசு உத்தியோகக்காரருக்கு பாதுகாப்பா நிக்குதுகள்.
இப்ப வந்து என்ன சொல்லி
எங்க போறது? இல்ல அவைய லெட்டர் வந்து முதல் வாயால அந்த தவிசாளன் வந்தவர் சார். அவர் கத்திரையோட அவச்ச சொல்ல மட்டும் கேட்கட்டா எங்கட கதையை கேட்கணும் இல்ல சார். எங்கட கதை கேட்கணும்னு தான் நாலு ரெண்டு டக்டரும் ரெண்டு பவுசரும் எங்களுக்கு கொடுத்தது சார். ஒரு பவுசரை மாத்திரம் விடணும், ஒரு லைனுக்கு அடிச்சோம்னா தவிசாளன் போன் அடிக்கிறேன், சாவக்காட்டுக்கு போய் அடிக்க சொல்லி யாரும் காசு கொடுத்தா காசுக்கு அடிக்கிறேன் சார். இப்ப இன்னத்துக்கு நீங்க அங்க அனுப்பினீங்கன்னாக்கா அரசு உத்தியோகக்காரருக்கு கட்டாயம் தண்ணி வேணுமா? ரெண்டா படிக்காத நாங்க யாரு சார்? எங்கட உயிர் இல்லையா? பெருமதி இல்லையா? ஆஹ்
அனர்த்த காலத்துல இப்படியான செயற்பாடு நடக்குது. முந்தி தொடக்கமே வந்து இந்த செயற்பாடு
இல்ல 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 சார், வந்து ஆறு வருஷமா இதுதான் பிரச்சனை.
ஆறு வருஷமா எங்களுக்கு இந்த கொடுமை நடக்குது.
இதுதான் சார். நான் இன்னும் முகங்கழுவே இல்ல, வீட்டுல ஒண்ணும் செய்யல சார். ஒன்றும் எங்க எப்படி வந்து நீங்களே சொல்லுங்க, ஒரு கேள் இப்படி நிப்பாவா?
ஒழுங்கான முறையில உங்களுக்கு தண் தண்ணி வாரையில ஒழுங்கான முறையில வந்து உங்களுக்கு தண்ணி வாரையில
இல்ல எங்களுக்கு வாரையில கேட்டா போய் சொல்றோம் சார். எங்களுக்கு ஒழுங்கான தீர்வே இல்ல. ஒரே வந்து வந்து வாக்குறுதி சும்மா தாரணம்.
ஜிஎஸ் ஜிஎஸ் என்ன சொல்றாரு இதுக்கு?
ஜிஎஸ் ஒன்றும் கதைக்கிறேன் இல்ல.
ஜிஎஸ் இந்த பின்பக்கத்தை காட்டி சொல்றேன்.
போறேன் பேசுறோம்.
பின்பக்கத்தை எங்களுக்கு சுதர்சன ஐயாண்டு ஒரே ஒரு ஜிஎஸ் இருந்தவருங்க, நல்ல மனுஷனுங்க. அவர் எங்களை போடுங்க, நாங்க என்ன சொன்னாலும் உடனே அந்த மனுஷன் எங்களுக்கு ஒரு தீர்வை தந்தது. இது ஒரு கேளையும் ஒரு போயையும் போட்டு ரெண்டு பேரும் பாடணும் இல்ல. இந்த மண்டபத்துக்கு இடம் பெயர்ந்து போயிருந்து நாங்க கடலைக்கு கதை சொல்றோம். தேத்தனைக்கு நாங்க ஒத்தரும் போகல, ஒரு அஞ்சு குடும்பம் தான் போனது. பட்டினியா அதுக்காக கிடந்து நாங்க சார். எங்களுக்கு வந்த சாப்பாடையும் விடவே இல்லை. எங்களை சமைச்சு தின்னுட்டு அங்க போறது சொல்லுங்க. சூறாவளிக்கு போனா இதுல வேலையும் இல்லை. அந்த டைம் யாரும் வேலைக்கு தருவாங்களா? ஆஹ் சாப்பாடு இல்லாம ஒரு நேரம் சாப்பாடு தான் சார். எங்க மா பிள்ளைக்கு திரோசமா குழைச்சு தான் நாங்க சாப்பிடுனாங்க.
உங்களோட பிரச்சனை சம்பந்தமா தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் வந்து உங்களை அணுகினவையா?
நாங்க எல்லாருக்கும் அறிவிச்சிட்டோம் சார், எல்லாருக்குமே அறிவிச்சிட்டோம். எங்கட எங்கட பிரச்சனை தெரியாத எவருமே இல்ல. பாரதம் சார் இடைக்க வீடியோ எடுக்கிறதும் எங்களை இப்படி எடுத்து எடுத்து காட்டுறதும் தான் சார் எங்களுக்கு வேலை. எங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை சார். எங்களுக்கு ஒரு முடிவை தாங்க. இல்லாட்டி இந்த இடத்தை விட்டு ஒழுப்பி எங்களை படையலத்துக்கு விடுங்க, நாங்க போறோம். கொட்டிலுக்கா இருந்தாலும் இப்படி ஒரு அநியாயம் எங்களுக்கு நடக்கல சார். இங்க வயிறு பத்திய நோகுது சார். உங்களோட கதைக்கு எனக்கு வயிறுலாம் நோகுது, எச்சில் விழுங்க எல்லாமே இருக்கு சார். எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாங்க இங்க இருக்கல சார்.
உங்களுக்கு ஜனாதிபதி நீங்கள் ஜனாதிபதி வந்து உங்களுக்கு ஒரு தீர்வை தருவார் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
அரைவாசி இந்த இருக்கிறதுக்கு இங்க இருக்கிறதால உறுதியும் இல்ல. ஐயோ, நல்ல மனுஷன் அவர், நல்ல ஒரு புள்ள, அவரால முடியும். அவர் நல்ல ஒரு மனுஷன் சார்.
அவர் வந்து இப்ப கொஞ்ச காலம் தான்.
நான் உண்மையை சொல்றேனே, முதல்ல அவர் சிங்களவன்னு நான் ஓட்டே போடல. முதலாவது ஓட்டு எஞ்சாதான் அவருக்கு. இனி முதலாவது ஓட்டு எஞ்சாதான் நல்ல ஒரு தங்கப்பவன், அவரால எங்களுக்கு முடியும். இவங்க எங்களை இப்படி நான் நம்பிக்கை துரோகம் செய்யறாங்க சார், எங்களை அநியாயமாக்குறாங்க. நாங்க கொழும்புக்கு போய் சேர்ந்த காலில் விழுந்து இவங்களுக்கு ஒரு முடிவு எடுப்போம். இல்லாட்டி எங்களோட உயிர் இதுல போகும் சார். நான் எரிவன், எங்க புள்ளையோட நான் எரிவன் எரிவன் சார். நாங்க எல்லாரும் சௌரங்களா பழகி இருக்கிறோம். எங்களுக்கு உயிரோட பெருமதி தெரியும். ஒரு ஆளுக்கு அடிச்சாலும் எங்களுக்கு வலிக்கும் சார். சரி, ஒரு ஐம்பது இந்த ஐம்பது பேர் கிராமம் ஒன்று அழிஞ்சிச்சு சார். அதுக்காவது ஏதாவது போட்டி எடுக்கணும். எங்களுக்கு அப்படி எடுக்க மாட்டோம். அதுல நின்று பார்ப்போம். அத்துப்பட்டி கிராமம் இது, அத்திப்பட்டி கிராமம் சார். எங்களை தள்ளி விட்டுச்சு நிக்கிறோம்.
மற்றது உங்களோட இடத்துல நீங்கள் மெயினாக சொன்ன நீங்கள் இந்த வெள்ள பிரச்சனை வரைக்குள்ள வந்து ஒரு தடுப்பணை வேணும்.
இப்ப இப்ப இந்த ரெண்டு நாள் வெயிலுக்கு தான் தண்ணி மாத்தினது.
ஏனென்னா அந்த கழிவு கழிவு கழிவு
அத பூட்டிச்சு சார். அவே
அதை விட இந்த கழிவுக்கு அந்த வர
தண்ணி வந்து உங்களோட இந்த
சார்
கழிவுக்கு இந்த அந்த அந்த குப்பை கொட்டி அதை வர தண்ணி இந்த வெள்ளத்துக்கு அவ்வளவு கிருமி வந்து
உங்களோட கிராம பகுதிக்குள்ள வந்து வருதுன்ற ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்த நீங்களே என்ன?
சார் ஒருக்கா ஒரு நாள் இது ஒரு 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 வருஷம் இருக்குங்க சார். நான் இங்க செயலாளரா இருக்கிறேன். நான் எனக்கு போன் வந்தது, இங்க டொய்லெட் கொட்டினான்னு சொல்லி போறேன் சார். புழு புழுவா வருது. அப்ப நான் போய் சண்டை பிடிச்சேன். நான் லெட்டர் எல்லாம் கூட சண்டை பிடிக்க இங்க வந்து ஏதோ எல்லாம் கதைச்சு எங்களை திசை திருப்பி எங்களை அனுப்பிச்சு. நான் பேந்து பார்த்தா அதான் நன்மையாம் எங்களுக்கு. என்னண்டா அதாலேயாம் சார் ஏதோ உருவாக்குறவே எல்லாம் அதை உருவாக்கி ஆமாம் ஏதோ கண்டு அதுக்கு நாங்க உயிரோட இருந்தா தானே சார் இங்க கண்டு வளரும்.
கண்டு பசல பசல
பசலை செய்யணுமாமன்று அதை கொட்டை விடணும்.
அதை விட அது அந்த வெள்ளத்தோட வர அந்த கிருமி சாமான்கள் அந்த வேற அந்த கழிவு சாமான்கள் கிடையாது.
இப்ப சுத்தி வேற அடைச்சு போட்டு குப்பைய சுத்தி வேற அடைச்சு போட்டு சார் குப்பைய போடுறோம். அந்த தண்ணி இப்ப தேங்கி நின்ற தண்ணி எங்கட இதுக்குள்ள வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கடி சார்.
இந்த வெள்ளத்துக்கு அவ்வளோ அப்படியே இதோட சேருது. இந்த வெள்ளத்துக்குள்ள ஒவ்வொரு வருஷமும் சேர்றது.
கையெல்லாம் சிரங்கு மாதிரி பிள்ளைகளுக்கு.
இதை
அந்த சிக்கன் துணியா காய்ச்சல்ன்றது இல்ல சார்.
இந்த எங்களுக்கு வந்த எனக்கு வந்து எனக்கு வந்த எனக்கு வந்த சிக்கன்
இந்த இதாலதான் எங்களுக்கு காய்ச்சல். உடம்பெல்லாம் ஒழும்பேலாம இருந்தது சார்.
நீங்கள் ஒரு தடுப்பணை கட்டி தரணும் வந்து விரும்புறீங்களா?
நாங்க கேட்டுனாங்க, ஆனா ஒரு முடிவும் இல்ல, ஒரு முடிவும் இல்ல எங்களுக்கு.
பிரதேச சபை அது தொடர்பாக ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
எல்லாமே நாங்க அவர்கிட்ட கேட்டுனாங்க.
நாங்க வந்ததுல இருந்து காய்ச்சல் தான் இருக்க ஆறு வருஷம்
எங்களுக்கு திறப்பு விழா ஒண்ணு நடந்தது சார். எங்களை மண்டபம் திறப்பு விழா ஒண்ணு நடந்தது வாசியசாலை. அதுக்கு வந்து கணக்க காய்ச்சல் சார். பத்து லட்சம் ஒதுக்கி வச்சிருக்கிறேன் கெட்பணி ஆக்களுக்கு. ஐம்பது பேர் கெட்பணி வழுக்கி விழுந்தாலும் வந்து பாக்குறாங்க இல்ல சார்.
இருபது லட்சம்
இதுக்குள்ள இருக்கிறாங்க கெட்பணி எல்லாம், அதுகளை வந்து பாக்குறாங்க இல்ல சார். ஆஹ்
இப்போ தண்ணி தாரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, கொண்டு வருவாங்க.
சார் அது முதல்ல சொன்ன என்னடா, நான் முதல் அஞ்சு வருஷத்துக்கு முதல் முதல் போராட்டம் செஞ்சாங்க. இங்க வந்த சார் தண்ணி அடிக்கல என்னட்ட இருக்குது. அந்த உதயம் பேப்பர்ல எல்லாம் நாங்க நியூஸ் போட்டு இருக்குது சார்.
நாங்க இங்க செய்து நாங்க ஆர்ப்பாட்டம்.
அப்ப வாக்குறுதி தந்தவ யசோதாண்டு அவ வார இல்ல சார். அந்த போராட்டம் செய்யக்கதான் அந்த ஏஜிஎம் வந்தவங்க. அவன் வந்து வாக்குறுதி எல்லாம் தந்தவன் இந்த அடிக்கிறேன்னு சொல்லி அந்த முதல் நாத்து போட்டி எடுத்த அந்த முதல் நாத்து மாத்திரம் வந்து அடிச்சவேல். அதுக்கு பிறகு வார இல்ல சார். வார இப்ப அவர் இப்ப தானே கதைச்சிட்டு தானே போறேன். லெட்டர் கேட்க முதல் இல்லையேண்டு. ஆனா இப்ப இந்த பொலிசாக்கள் வந்து அவையில புலை இருக்குன்னு தெரிஞ்சு அவங்க கதைச்சபடியால லெட்டர் தாரண்டுச்சு. அடுத்த முறை ஒரு ஒரு மாசத்தால அந்த லெட்டரோட நாங்க நிப்போம் சார். அதுதான் நடக்கும் இங்க, அதுதான் நடக்கும் இங்க.
அடுத்தது இந்த கழிவு இந்த குப்பை மாடு
வழமையா வாக்குறுதி தாரவே, ஆனால் அந்த
இல்ல செய்யறே
எடுக்கணும்.
வாக்குறுதியை செய்கிறே இல்லை, நடைமுறைப்படுத்துறே இல்லை.
இல்ல, எங்களுக்கு செய்யறே இல்ல சார். ஓ எங்களுக்கு செய்யறே இல்ல அவையல்.
அதான் இங்க சிந்து கதை. இந்த குப்பை மாட்டை கதை. இந்த குப்பை மாட்டு இந்த வெள்ளத்துக்கு எவ்வளவு கிருமி வந்துச்சு பழக வழக்க பாம்பு பூச்சி.
ஆஹ் இந்த மண் போடணும் இல்ல சார். மண் போட்டா எங்களை டக்டருக்கு காசு தாவன்னு சொன்னாங்கிட்ட இருக்கா சார்?
ஆனா இந்த வெள்ளத்துக்கு அந்த கிருமி எவ்வளவு மிதந்தானே அது முழுக்க சகலதை கொண்டாங்க.
ஆஹ் நாங்க அந்த உழைச்சு சாப்பிடுறது சார். எங்க புள்ள பால் குடிக்கிறது.
ஆடு மாடு மனுஷ கால்கள் கைகள்
ஒரு நாள் மாவுக்கு காசு எடுத்தா அடுத்த நாள் சமோசா குழைச்சி தின்னுவோம் சார். நாங்க இல்லாட்டி கொத்மி நூடிச்சு போடுது பசிக்கும் சார். அப்படி இருந்து தேத்தண்ணி வச்சு குடிச்சு போட்டு இருப்போம். ஒரு நாள் மாவுக்கு காசு எடுத்தா அங்கால சாப்பாடு இல்லை சார். அப்படித்தான் நாங்க இங்க இருக்கிறோம். ஆனா அங்கட பழைய இடத்துல நாங்க கொட்டிலோட இருந்தாங்க சார். நான் நிம்மதியா இருந்தாங்க, சாப்பாடுக்கு குறை இல்லை.
நிம்மதியா இருந்து வாழ்ந்த நாங்கள், நிம்மதியா சாப்பிட்ட நாங்கள்.
இங்க வந்து சாப்பாடு எல்லாம் இல்லை சார் எங்களுக்கு. அப்படி குறையா இருக்குது. ஆஹ் தண்ணிக்கு வெள்ளிக்கிழமையில மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா வேண்டிருந்தோம்
அப்ப நீங்கள் அரச நீங்கள் என்ன செய்து தரணும்? தவிசாளர், அதாவது வலிதென்மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் உங்களுக்கு என்ன செய்து தரணும்?
சார். எங்களுக்கு ஒழுங்கா தண்ணி எங்களுக்கு
அதே மாதிரி அரச உத்தியோகத்தை செயற்பாடு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
மழை தண்ணி நிக்கு, மண்ணுகள் போட கிடக்கு, மண்ணே எவ்வளவு வீடுகளுக்கு போடல.
சார். முதலாவது நாங்க ஒரு உயிரண்டு மதிக்கணும். முதலாவது நாங்க கஷ்டம் தான் சார். நாங்க படிப்பறிவு இல்லாத நாங்க தான். ஆனா எங்களுக்கு உயிர் இருக்கு சார். உயிர் இருக்கு, குழந்தைகள் இருக்குன்னு மதிக்கணும் எங்களை. நாங்க போய் கதைச்சா மரியாதை கதைக்கணும். போ போ போண்ட என்ன சார்?
நாய்க்கு விட கவலமா மதி.
மீடியாக்காரருக்கு முன்னால மரியாதையா கதைக்கிறோம். நாங்க போனா திளத்திருந்தோம் சார். ஆஹ் ஒரு மரியாதை வேணும் சார். படிச்சோமா இல்லையோ, நாங்களும் மனுஷர் தானே சார். எங்களுக்கு மரியாதை தந்து எங்களுக்கு ஒழுங்கா தண்ணி வேற சாப்பாடு வேணாம். நாங்க கஷ்டப்பட்டு இங்க பொம்பளை ஆம்பளை எல்லாம் வேலைக்கு போனாங்க. நாங்க பகல்ல நிக்கிறே இல்ல சார். இரவுல ஆறு மணிக்கு பிறகுதான் நாங்க பொம்பளை ஆம்பளை எல்லாருமே நிக்கிறோம். நாங்க வேலையை போனா தான் எங்களோட பிள்ளைகள் சாப்பிடும் சார். எங்களுக்கு இவையில ஒழுங்கா தண்ணி அடிக்கணும் சார். ஒழுங்கா தண்ணி அடிச்சு எங்களுக்கு வேற ஒரு உதவியும் தேவையில்லை. இந்த மண்ணுகளை போட சொல்லுங்க. வீடுகளுக்கு பாம்பு வருது சார்.
மழை தண்ணி
எங்கட
மற்றது இலியான் சார், மற்றது
நிக்குது, மண்ணுகள் போட.
சார் நான்
இலியான்.
இலியான் அதை விட இலியான் பிரச்சனை.
வட்டிக்கு கடன் எடுத்து ஒரு லட்சத்துக்கு மண் போட்டுனான் சார்.
இலியானால பிள்ளைகளுக்கு வருத்தங்கள் வயிற்றோட்டங்கள் எல்லாம் வர்றது அந்த இலியான்.
என்ன நான் கொடுக்கல. வீடு தேடி வந்து பேசுறாங்க சார்.
அது இந்த இப்ப இலியான் கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் இலியான் மரம் ஒரு வீட்டுக்கு
அப்படியெல்லாம் என்னால சீவிக்க இயலாது. அப்படி வட்டிக்கு
இப்ப
அஞ்சாயிரம்
காசு வாங்கி மண்
வந்து முடிவு இப்ப
இலியான் எனக்கு இப்பதான்
போட்டு அப்படி செய்ய இயலாது இல்ல சார்.
வந்து முடிவு எடுத்துட்டு போயிருக்காங்க தானே, தண்ணி கொண்டு வருவாங்க.
அது போய் இப்ப அடுத்த மாசம் நீங்க எப்படி ஒரு இதை வந்து எங்களுக்கு எடுக்க வேண்டி வரும்.
சிந்து முக்கியம் இலியான் மருந்து அடிக்காதால இலியான் ஆக மோசம்.
இது ஒவ்வொரு மாதமும் நடக்கிறது.
ஒவ்வொரு இதுவும் நடக்குது சார்.
நடக்கிறது ஒவ்வொரு இதுக்கும் எங்களுக்கு நடக்கிறது.
எங்களுக்கு ஒரு முடிவு தாரணம் இல்ல.
எங்களுக்கு ஒரு முடிவு தாரினம்
சும்மா இந்த லெட்டரோட போறோம். இதே போன ரெண்டு பேரும் இப்ப பேசிடுவோம். போன ரெண்டு பேரையும்
அந்த இலியானுக்கு இலியான பாரு
இப்போ இந்த உங்களுக்கு இங்க இங்க இந்த கிராமத்துக்குரிய ஜிஎஸ் பேர் என்ன? அவர் வந்து பாக்குறவரா?
இல்ல இல்ல,
அவர பேரே தெரியாது எங்களுக்கு. பேரே தெரியாது. அவர் வாரதே இல்லையே எங்களுக்கு.
ஜிஎஸ்ஏ வாரதில்லை.
இல்ல வாரே இல்ல. எங்களுக்கு அவையோட பேரே தெரியாது. ரெண்டு பேர்த்த பேரே தெரியாது சார். எங்களுக்கு முதல் இருந்த சார் சுதர்சன் சார், அவச்ச பேர் மட்டும்தான் தெரியும்.
முதல்ல இந்த ஜிஎஸ் பேர் தெரியும். அவர் அது முதல்ல இந்த ஜிஎஸ்
நல்ல புள்ள அவர், நல்லவர்.
எங்களுக்கு அவரை தான் விருப்பம்.
அவச்ச பேர் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். இவர இவரோட பேரும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது.
அவர்தான் எங்களை அஞ்சு வருஷம் ஜிஎஸ் இருந்தார்.
நாங்களே உருவாக்கி வச்ச பேர் சார் இது. நாங்க உருவாக்கி வச்சு வேலை கூப்பிடுறாங்க. ஓ
இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, அதுக்கு என்னென்ன தீர்வு வேணும்னு நினைக்கிறீங்க?
சார் எங்களுக்கு மண்ணை போட சொல்லுங்க. மண் போடாட்டியும் நாங்க ஆறு வருஷம் இருந்துச்சோம். தண்ணியை தாங்க சார். தண்ணி இல்லாம இருக்க இயலாது. தண்ணியை தாங்க சார். முதல் தண்ணியை
பிரதேச சபையின் செயற்பாடு தான் உங்களுக்கு பாதகமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஐயோ டிஎஸ் போனா அவர் சந்திக்க இப்ப புதுசாம் அவரை சந்திக்கிறேன்டா. பழைய முதல் இருந்த யசோதா மடத்தை சந்திக்கியா பேந்திருந்த ஒரு அவையோட பேர் எனக்கு தெரியாது. அவைய சந்திக்காத்தானா மிவேல சந்திக்கியாமண்டா. யார போய் சந்திக்கிற? பழைய ஆக்களை எல்லாம் போய் என்னன்னு சார் சந்திக்கலும் சந்திக்கவே விருப்பம் இல்ல. இந்த காலம்பரம் ஆறு மணிக்கு எடுத்து நாங்க யாரு வந்ததுன்னு சொல்லுங்க. ஒத்தரையும் காணையில் நாங்களே இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம் சார். போலீஸுக்கு நாங்க தான் அறிவிச்சு நாங்க எங்களை வந்து நாங்க ரோட்டு பிளாக் பண்ண போறோம், வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணதான் இவையில எல்லாரும் வந்தவே சார். ஓ வந்து அவைகளுக்கு பாதுகாப்பா நிக்கிறோம்.
லைட்டுகள் பாம்புகள் சார். அந்த அதுகளுக்கு லைட் இல்ல, அதுகளுக்கு இருந்தா பாம்பு ஓடி வருது சார்.
பாம்பு நாக பாம்பு சாரு அப்படி ரத்த பிள்ளை ரெண்டெல்லாம் விழுந்து நாவன பாம்பு நினைக்கிறேன்.
அந்த அக்காக்கு அந்த அக்காக்கு பாம்பு கொத்தினது
இனி வெள்ளத்துக்கு முழுக்க வெளியில வந்துடுது.
அக்கா இங்க அதுக்கு பாம்பு கொத்தினது சார். இங்க அதுக்கு பாம்பு கொத்தித்தான் நாங்க இது பயம் சார். எங்களுக்கு பாம்பு கொத்தினது அந்த அக்கா படுக்கையில கிடக்க தலனி வெச்சிச்சக்க இருந்து பாம்பு கொத்தினது சார் அந்த அக்காவுக்கு.
நாக பாம்பு கொத்து
சாணுவங்க
ஏன் முந்த நேரத்து இதுல பெரிய
இன்னொரு சின்ன புள்ள, அந்த புள்ளைக்கு பாம்பு கொத்தினது. இப்படி இருந்தவ சார் இப்படி வளவுத்து புறாக்க அதுல நின்று என்ன அந்த இதுக்குள்ள என்ன அப்படி அந்த மண் இல்ல தானே சார்.
இப்ப இந்த குடியிருப்பு திட்டம் யாரால, எந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி காலத்துல நடைமுறைப்படுத்தப்பட்டது?
அது முதலில் கேட்க முதலில் கேட்க வந்து இந்த முன்ன இருந்த ஜனாதிபதி இவ இப்ப தானே இவர் கொஞ்ச நாள் தானே எங்களுக்கு ஜனாதிபதியா.
எங்களுக்கு ஒருத்தரையும் தெரியாது. இங்க இருக்க ஜிஎஸ் அம்மாண்டு ஜசோதா அவைய மட்டும்தான் தெரியும், அவைய மட்டும்தான் தெரியும்.
இவரை நாங்க புறா வைக்கல, ஏன்னா அவர் கொஞ்சம் காணும். அவர்
யாரையும் தெரியாது சார். ஒண்ணும் தெரியாம இருக்க இருக்கிறதால நாங்களை பேசணும். எங்க போய் அறிவிக்கணும், எங்க போய்.
போடு.
ஆனா எல்லாருக்கும் லெட்டர் மூலம் கொடுத்துச்சோம் சார். எல்லாருக்குமே லெட்டர் எல்லாருமே நான் வச்சிருக்கிறேன், எல்லாமே வச்சிருக்கிறேன் சார். எல்லாருக்குமே கொடுத்துச்சோம். அனுரா சார்ல இருந்து அந்த ஆணையாளர் சார்ல இருந்து முழு பேருக்கும் தெரியும். அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு நாள் போடணும் புதன்கிழமை. ஆனா போனா சந்திக்க விடலாண்டி வெளியில நிற்கிற வாட்ச்மேன் தான் லெட்டரை பண்றேன். எங்களுக்கு ஒரு முடிவு லெட்டர் மூலம் தான் அனுப்புறேன் சார். ஏதோ அவர் அமெரிக்காவும் நாங்க இங்க லண்டனும் இருக்கிற மாதிரி லெட்டர் மட்டும்தான் எங்களுக்கு வருது. நேரா வந்து கதைக்கிறோம் இல்ல சார். அப்படி அவையில போட்டிகளுக்கு திறப்பு விழாக்கு முன்னுரிமை வச்சாதான் விளையாட்டு வட்ட வாரணம் சார். மற்றபடி வாரணம் இல்லை இங்க.
சரி அக்கா.
நன்றி சார்.